இந்த நாய் வாயை திறக்கல, இந்த நாயை நாயின்னு சொன்னா நாய் கூட கோச்சுக்கிறோம். ஒரு பெண் நீதிபதி தைரியமாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. குஜராத் மாநிலம் வதோதரா மாவட்டத்தில் இருக்கும் வதோதரா மாநகராட்சி இரண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து யூசுப் பத்தானுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. நீங்க ஒரு எம்பி, நீங்க தான் வந்து மக்களுக்கு வந்து உங்களுடைய செயல்பாடுகள் வந்து முன்னுதாரணமாக இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்களே வந்து அரசு நிலத்தை ஆட்டையை போடுவீங்களா? நிறைய இடங்கள்ல பள்ளிவாசல்கள், மஸ்ஜித்கள் எல்லாமே வந்து ஆக்கிரமிப்பு இடத்துல தான் கட்டப்பட்டிருக்கு. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்ப யூசுப் பத்தான் குஜராத்ல உட்காந்துக்கிட்டு கவர்மெண்ட் இடத்தை ஆட்டையை போட்டது மட்டும் இல்லாம நான் பணத்தை கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட் வந்து நல்லா காரி துப்பி இருக்கு. பாஜக ஆளும் மாநிலங்கள்ல வந்து தைரியமாக நல்ல ஜட்ஜுகளுமே வந்து நல்ல தீர்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய கோர்ட்டு ஒரு சில ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது கண்டிப்பாக நல்ல ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கும். அதாவது நம்முடைய சாதாரண மக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேரை நம்புவோம். ஒண்ணு வந்து காவல்துறை, இன்னொன்னு வந்து நீதித்துறை. ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட் வரும்போது அப்பாடா பரவாயில்ல நல்ல தீர்ப்பு வந்திருக்கு, ஆண்டவை இருக்கான் அப்படின்னு நினைப்போம். ஒரு சில ஜட்ஜ்மெண்ட் வரும்போது நம்ம வேற மாதிரி பேசிக்கிடுவோம். அதே மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து இப்ப குஜராத் மாநிலத்துல வந்து வந்திருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ஒரு பெண் நீதிபதி தைரியமாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. Cricket player Irfan Pathan and Yusuf Pathan, இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க வந்து பிரபலமான கிரிக்கெட் பிளேயர். இவர் வந்து இப்ப வெஸ்ட் பெங்கால் திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜியினுடைய பெஹராம்பூர் தொகுதியில நின்று ஜெயிச்சு எம்பியாக இருக்கிறாங்க. அது ஒரு கேடுகட்ட மாநிலம். இருந்தாலும் அங்க போய் எங்க இவர் பிறந்தது குஜராத் மாநிலம் வதோதரால குடும்பம் இருக்கு. ஆனா இவர் நின்றது வந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி போய் வெஸ்ட் பெங்கால்ல எம்பியாக ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இவருடைய தகுதி என்னன்னு சொல்லி இப்ப நமக்கு மக்களுக்கு வந்து தெரியப்படுத்திருக்கு அந்த கோர்ட்டு. அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து குஜராத் மாநிலம் வதோதரா மாவட்டத்தில் இருக்கும் வதோதரா மாநகராட்சி இரண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து யூசுப் பத்தானுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. அதாவது உங்கள் வீடு இருக்கு, அந்த வீட்டை சுத்தி இருக்கிற பல ஏக்கர் இடத்த வந்து இவரு ஆக்கிரமிப்பு பண்ணி பில்டிங் கட்டி வச்சிருக்காரு. அதை வந்து நீங்க விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. எப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. இப்ப இந்த பத்து பன்னெண்டு வருஷமா கேஸ் நடந்து இப்ப ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. எப்படி? அதாவது பன்னெண்டு வருஷமா அதுக்கு முன்னாடியே அவர் வீடு கட்டிட்டாரு. அந்த வீட்டை ஆக்கிரமி ஆக்கிரமிப்பு வச்சதை விடுவிக்க மறுக்கிறாரு யூசுப் பத்தான். அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, நானும் என்னுடைய சகோதரரும் மிகவும் பிரபலமான சர்வதேச அளவு சர்வதேச கிரிக்கெட்ல சர்வதேச அளவுல வந்து நாங்க மிகவும் பிரபலமானவங்க, நாங்க ஒரு செலிபிரிட்டி, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு தேவைப்படும், அதுக்காக நாங்க அந்த இடத்த வந்து நாங்க கேப்சர் பண்ணி பில்டிங்கா கட்டியிருக்கோம். அந்த இடத்த நீங்க திரும்ப எங்களுக்கே மாநகராட்சி கொடுக்கணும், அதற்குண்டான பணத்தை வந்து நாங்க திரும்ப கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எங்களுக்கு வேணுங்கிற இடத்த நாங்க எடுத்துக்கிடுவோம், உங்களுக்கு வேணுமா பணமா வாங்கிக்க, வேண்டாம்ட்டா அதையும் விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இத்தனை வருஷம் கழிச்சு மோனா பட் அப்படிங்கிறவங்க ஒரு நீதிபதிட்ட இந்த கேஸ் வருது. இந்த கேஸினுடைய தீர்ப்பு இப்ப சமீபத்துல வந்தது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து ஒரு ஆக்கிரமிப்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்காக வந்து நீங்க ஒரு செலிபிரிட்டி, நீங்க ஒரு எம்பி, நீங்க தான் வந்து மக்களுக்கு வந்து உங்களுடைய செயல்பாடுகள் வந்து முன்னுதாரணமாக இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்களே வந்து அரசு நிலத்தை ஆட்டையை போடுவீங்களா? அதை விட்டு போட்டு எங்களுக்கு பாதுகாப்புக்காக நாங்க வீட்டை கட்டிக்கிட்டோம், அதுக்கு வந்து இப்ப நாங்க பணம் தருவேன்னு சொல்லுவீங்களா? அதெல்லாம் வந்து நாங்க ஏத்துக்க முடியாது. நீ வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாகவே இல்லை, நீ வந்து உண்மையாகவே ஒரு இடம் ஆக்கிரமிப்பாளர். அவங்க ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருக்காங்க, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். உன்னை வந்து செலிபிரிட்டியா இருக்கிறதுனால உனக்கு மட்டும் வந்து நாங்க சலுகை கொடுத்தோம்னா சலுகை அளிப்பது சமூகத்திற்கு தவறான ஒரு முன் உதாரணமாகும். அது மட்டும் இல்லாம இந்த செய்தி வந்து மக்கள்கிட்ட போகும்போது நீதித்துறை மேல வந்து ஒரு நம்பிக்கை இல்லாம ஆயிரும். அதனால வந்து நாங்க நீங்க வந்து ஒரு சட்ட விரோத ஆக்கிரமிப்பாளர், இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அது சொன்னது மட்டும் இல்லாம நீங்க இந்த இடத்த உடனடியாக வந்து விடுவிக்கணும்னு சொல்லிட்டு வதோதரா மாநகராட்சிக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு கோர்ட்டேவும். கூடிய சீக்கிரம் யூசுப் பத்தான்ட்டு இருந்து அந்த இடத்த வந்து நீங்க ரீகலெக்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வதோதரா மாநகராட்சிக்குமே வந்து கோர்ட் வந்து ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க, கூடிய சீக்கிரம் நீங்க யூசுப் பத்தான்ட்டு இருந்து அந்த இடத்த வந்து நிலத்தை ஆக்கிரமிச்ச இடத்தை வந்து நீங்க திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முதல்ல இருந்தேவும் நிறைய இடங்கள்ல பள்ளிவாசல்கள், மஸ்ஜித்கள் எல்லாமே வந்து ஆக்கிரமிப்பு இடத்துலதான் கட்டப்பட்டிருக்கு. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படி பார்த்தோன்னா இப்ப இரண்டு மூன்று மாசங்களுக்கு முன்னாடி குஜராத்ல வந்து ஒரு தொழுகை பள்ளிவாசலை இடிச்சாங்க. அப்ப இடிக்கும் போது யாருமே கலவரம் பண்ணல, கலாட்டா பண்ணல, அவங்கவுங்க போயிருக்காங்க. ஒரு காக்கா கூட நின்று பார்க்கல. சும்மா ரெண்டே ரெண்டு போலீஸ் அதிகாரி தான் இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு கேமராமேன் கவர்மெண்ட் சைடுல பிரைவேட் சைட்ல நின்று அந்த கேமராமேன் வந்து அதை ஃபுல்லா வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பத்திரிகைக்காரர் கேட்கறாங்க, இந்த இடத்தினுடைய மதிப்பு எவ்வளவு இருக்கும், எத்தனை ஏக்கர் அப்படின்ட்டு. அது வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு ஏக்கர் அந்த பள்ளிவாசனுடைய இடத்தினுடைய அளவு. கிட்டத்தட்ட அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டே பார்த்தோம்னா இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்பி சொல்றாரு. இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மார்க்கெட் ரேட்டேன்னா, கவர்மெண்ட் ரேட் அவர் சொல்றது கவர்மெண்ட் ரேட்டேன்னா, பிரைவேட்டா மற்ற இப்ப நமக்கே கவர்மெண்ட் ரேட்டு நாற்பதாயிரம்னா வெளியே வெளி மார்க்கெட்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அந்த இடத்தினுடைய வேல்யூ அஞ்சு லட்சம், ஏழு லட்சம், பத்து லட்சம் வரைக்கும் கூட போகும். ஆனா இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு உண்டான வேல்யூ அப்படிங்கிறாங்க. இப்படி நிறைய பள்ளிவாசல் தர்காக்களை இடிச்சது மட்டும் இல்லாம இப்ப யூசுப் பத்தான் குஜராத்ல உக்காந்துக்கிட்டு கவர்மெண்ட் இடத்த ஆட்டையை போட்டது மட்டும் இல்லாம நான் பணத்தை கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட் வந்து நல்லா காரி துப்பி இருக்கு, ஒழுங்கா இடத்த திருப்பி கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இது மாதிரி பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த ஜட்ஜுக்கு நமக்கு ரொம்ப அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். இதெல்லாம் பார்த்துட்டு வடநாட்டு மீடியாக்கள் எல்லாமே வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கொஞ்சம் நல்ல விதமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா அங்க வந்து பாஜக ஆளும் மாநிலங்கள், இந்த பாஜக ஆளும் மாநிலங்கள்ல வந்து தைரியமாக நல்ல ஜட்ஜுகளுமே வந்து நல்ல தீர்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குமே வந்து நிறைய நல்ல ஜட்ஜுகள் இருக்காங்க. பட் இப்ப சமீப காலமாக வந்து கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வரும்போது யாருமே வந்து அதை பத்தி நினைக்கிறது கூட இல்லைன்னு ஆயிடுச்சு. நமக்கும் ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இங்கேயும் நிறைய சொத்துக்கள் வந்து வக்பு வக்பு அப்படிங்கிற பேர்ல வந்து நிறைய சொத்துக்கள் இருக்கு. இப்ப பார்த்தோம்னா இருநூத்தி ஐம்பத்தாறு சொத்துக்களை வந்து வக்ஃப் போர்டு வந்து நீங்க திரும்ப எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல போன கேஸுகள்ல வந்து நீங்க திரும்ப எடுத்துக்கங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம தமிழ்நாடு நிறைய இடங்கள்ல வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கரெக்டான டாக்குமெண்ட் இல்ல, அதுக்குண்டான எந்த விதமான டாக்குமெண்ட்டுமே இல்லாததுனால. ஏன்னா இதுக்கு முன்னாடி வெர்பலாவே வந்து இது இது ஆஹ் வக்பு சொத்துன்னு சொன்னா போதும், அது வக்பு சொத்துக்களாக மாறி மாறின இடத்துல இப்ப சட்டங்கள் மாறி இருக்கு. அதனால வந்து இப்ப கொஞ்சம் பின்வாங்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். பின்வாங்கினா மீன் அப்படிதான் சட்டம் கரெக்டா இருந்தா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போறாங்க. இப்ப யூசுப் பத்தானுக்கு வந்த மாதிரி இந்த யூசுப் பத்தான் யாருன்னா ஆஹ் பெகல்காம் தாக்குதல் சமயத்துல வந்து ஆஹ் ரொம்ப கூலா நின்று டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. டீ குடிச்ச மாதிரி போட்டோ எடுத்து அவர் சோசியல் மீடியால பதிவு போட்டாரு. அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி முர்ஷிதாபாத்ல கலவரம் நடந்தது. அங்க வந்து இந்து சகோதர சகோதரிகள் தாக்கப்பட்டு பெண்கள் வந்து மிகவும் இழிவாக நடத்தப்படும் போது கூட இந்த நாய் வாயை திறக்கல. இந்த நாயை நாயின்னு சொன்னா நாய் கூட கோச்சுக்கிறோம். பன்னி, இந்த பன்னி என்ன பண்ணான்னா நின்றுட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அந்த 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 மாநிலத்துல இருக்க ஒரு எம்பி ஒரு எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. அது மட்டும் இல்ல, வெஸ்ட் பெங்கால்ல சந்தேஷ்காலி அப்படிங்கிற இடத்துல பழங்குடி பெண்கள் வந்து டிஎம்சி ஆபீஸ்ல கொண்டு போய் விட்டுட்டு போய் அந்த பெண்களை மானபங்கம் படுத்துறாங்க. அப்பயுமே இந்த பன்னி வந்து வாயை திறக்கல. இவனுக்கெல்லாம் அந்த ஓட்டு போட்ட மக்களை என்ன சொல்றது? இன்னொன்னு பார்த்தோம்னா அங்க இருக்கும் மக்கள்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல பங்களாதேசி, பாகிஸ்தான்காரன், மியான்மர்காரன். அவன் யாருக்கு ஓட்டு போடுறான்? இந்த நாய்க்கு, இந்த பன்னிக்கு தான் ஓட்டு போடுறான். நம்ம நாயின்னு சொல்ல நாய்கிட்ட போய் நம்மளாம் மன்னிப்பு கேட்கணும். இது மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதுனாலதான் ஒரு அதாவது நல்ல நிர்வாகமே அமைய மாட்டேங்குது. இனிமேலாவது மக்கள் புரிஞ்சு யாருக்கு ஓட்டு போட்டா நமக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆஹ் மக்கள் வந்து நினைச்சு ஓட்டு போடணும். இப்ப வெஸ்ட் பெங்கால்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆர் எஸ் எஸ் ஆகட்டும், ஆர் எஸ் எஸ் இருக்கும் பெண்கள் அமைப்புகள் இறங்கி நல்ல வேலை பாக்குறாங்க. கண்டிப்பாக ஆண்டவன் இருக்கேன்னு நினைச்சு நானா ரொம்ப நம்புறேன். அந்த மாநிலத்துக்கு ஒரு நல்ல விடிவு காலம் ஏற்பட்டு அந்த மம்தா பானர்ஜின்னு ஆட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப இந்த சுவேந்து அதிகாரி மாதிரி ஒரு நல்ல ஒரு மனுஷன் போய் அந்த மாநிலத்துல ஆட்சி செஞ்சு அந்த மக்களுக்காவது இனிமேல் ஒரு நிம்மதியான ஆட்சி கிடைக்கணும். அங்க இருக்கும் இந்த பங்களாதேஷ்காரன், பாகிஸ்தான்காரன், மியான்மர்காரன் அத்தனை வேலையை விளக்கமாத்த அடிச்சு துரத்தி விடணும். அப்பதே வந்து அந்த சுத்தி இருக்கிற அந்த பார்டர் மக்களாவது நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. உள்நாட்டிலேயே இருந்துகிட்டு காஷ்மீர் பண்டிட்டுகள் மாதிரி நாடோடிகள் மாதிரி அகதிகளாக வெளியே வர்றாங்க. அதுதான் மிகவும் வருத்தமான விஷயம். இது யாரு எந்த மதமாக இருந்துட்டு போகட்டும், நம்ம மக்கள் அவங்க நம்ம சகோதர சகோதரிகள். பெகல்காம்ல தாக்குதல் நடக்கும்போது ஒருத்தங்க நின்று டீ குடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு அவன் மேல ஒரு கேஸு பல மாநிலங்கள்ல பதிஞ்சுமே அந்த கேஸை எடுக்கல. அப்ப இதெல்லாம் என்ன சொல்றது? ஆட்சி வந்து அந்த அளவுக்கு நல்லா போய்கிட்டு இருக்குன்னு நம்மளா நினைச்சுக்கிற வேண்டியதுதான். நாலு சாத்து சாத்துனா தானே அடுத்து அவன் நிக்க மாட்டான். ஆனா அவன் இவன் என்ன சொல்றான்னா, இப்ப எனக்கு வந்து அந்த இடத்த திரும்ப கொடுங்க, பணம் தர்றோன்னு. ஆனா அந்த மோனாப்பட்டு நீதிபதி அவர்கள் நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த நீ அந்த தீர்ப்பை வந்து கண்டிப்பாக எல்லா மாநிலத்துக்குமே வந்து ஒரு முன் உதாரணம். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த சட்டசைடுன்னு சொல்லுவாங்க, அந்த ச- அங்க வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து மற்ற மாநிலங்களையும் வந்து மேற்கோள் எடுத்து காட்டுவாங்க. இப்ப இவன் இதோட நிப்பாட்ட மாட்டாப்ல, நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாப்ல, அங்க இன்னும் ஒரு பத்து வருஷம் கேஸ் நடக்கும்.
ஆக மொத்தம் அந்த இடத்த வந்து அவனுக்கு கொடுக்கறதாவே இல்லை. ஆனா அதற்கு முதல்லயே வந்து அந்த மாநகராட்சி சீக்கிரம் போய் இடிச்சு அந்த இடத்த புடுங்கிறது நல்லது, லேட் பண்ணக்கூடாது. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.